ஆமாம், இங்கே வந்து சிவன் பக்தர்கள் எல்லாருமே வந்து இங்கே வர்றாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா கைலாசத்துக்கு நிகரான ஒரு மலைன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஃபுல்லாக நட்டுக்குத்தில் ஏறக்கூடிய ஒரு மலை. 3500 அடி உயரத்தில் இருக்குது. பயங்கரமாக இருக்குங்க. இங்கே பாருங்க எவ்வளோ செங்குத்தாக இருந்து. எய்த்தாப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு பிரம்மாண்டமான ஒரு மலை தெரியுதுங்க. ஸோ இந்த படிக்கட்டுகள், இந்த கம்பி வேலிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க மேன்மேடுங்க. அழகாக இருக்குங்க. ஆனால் ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் ரீல்ஸில் பார்ப்பீங்க, 2 ஷாட்டு 3வது ஷாட்டில் வந்து பார்த்தோன்னா கொண்டரங்கி மலை மேலே ஏறி இருப்போம். பட் இது அப்படி கிடையாதுங்க. ரியாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொண்டரங்கி மலை வந்து பார்த்தீங்கன்னா பல நாள் கனவு, நாளில் வருஷ கணக்கில் வந்து இங்கே ஏறணும்னு நினச்சி நினச்சி மிஸ் ஆகி போச்சு. இன்றைக்கி தான் அதை ஏறதுக்கான வாய்ப்பு கிடச்சிருக்கு. இந்த பக்கம் பார்த்தா பள்ளத்தாக்கு, அந்த பக்கம் பார்த்தா பள்ளத்தாக்கு, இந்த பக்கம் பார்த்தா மேடு. காய்ஸ், கொஞ்சம் ரிஸ்கியாக தான் தெரியும், ஆனால் ரிஸ்கி தாங்க. காரணம் தப்பினால் பாடி கூட கிடைக்காது. உண்மையான அட்வென்ச்சர் தொடங்கிருச்சுங்க. இங்கே பாருங்க.